காளியம்மாள் அவர்களை பிசுறுன்னு சொல்லி சீமான் அவர்கள் பேசுற மாதிரியான ஒரு ஆடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு.
ஒரே ஒரு பிசுறு இருக்குது காளியம்மா.
அதுதான் காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு விலகுவதற்கு காரணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல காளியம்மாள் அவர்களுடைய சமீபத்திய பேட்டியில அது காரணம் கிடையாது, கட்சியை விட்டு நான் வெளியேற்றப்பட்டேன், என்னை திட்டமிட்டு ஸ்கெட்சு போட்டு தூக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. கூடவே மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்தவர்கள் இன்னும் கட்சியில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான தகவலையும் சொல்லியிருக்காங்க. அது பற்றி இந்த பதிவுல பார்ப்போம். நம்ம Samaniyan சேனல் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக ஆடியோ மூலமாக உங்கள்கிட்ட செய்திகள்லாம் விவாதிச்சு பேசிக்கிட்டு இருந்தோம். இனிமேல் வந்து வீடியோ மூலமாகவும் செய்திகளை விவாதிக்க போகிறோம். முதல் கட்டமாக காளியம்மாள் அவர்களுடைய சமீபத்திய பேட்டி குறித்தான செய்தியை விரிவாக பார்ப்போம். கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறுகிறேன் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதத்திற்கு முன்பு பல காலமாகவே முக்கியமான கூட்டங்கள் எல்லாம் பங்கெடுக்காமே காளியம்மாள் அவர்கள் இருந்தாங்க. ஸோ அப்பவே வந்து கிட்டத்தட்ட கட்சியிலிருந்து விலகி இருக்காங்கன்ற பார்வை வந்துருச்சு. அதிகாரப்பூர்வமாக பிப்ரவரி 24ஆம் தேதி அறிவிச்சாங்க அப்படிங்கிறது செய்தி. ஆனால் அந்த அறிக்கையிலும் கூட நான் தமிழ் தேசிய அரசியலில் தான் பங்கேற்பேன், வேற எந்த அரசியல் கட்சிக்கும் நான் போக மாட்டேன், என்றுமே என்னுடைய பாதை வந்து தேசிய தலைவருடைய பாதை தான் அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணதோட நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதற்கு காரணமாக அவர் அப்ப சொன்னது அப்படிங்கிறது கால சூழல் வந்து சரியா அமையல, இப்ப விலக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பூசி முழுகின மாதிரியான காரணங்களை தான் வந்து சொன்னார்கள். எதையுமே வந்து உடச்சி பேசல. ஸோ மேலும் வந்து பாத்தீங்கன்னா கட்சியும் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தது. காளியம்மாள் அவர்கள் அடுத்து எந்த கட்சியில் இணைய போறாங்க அப்படிங்கிற கேள்விதான் அதுக்கப்புறமா பெரிய அளவில் பேசப்பட்டது. ஆனா காளியம்மாள் அவர்கள் சமீபத்திய பேட்டியில சொன்னது அப்படிங்கிறது நான் வந்து கட்சியிலிருந்து விலகவில்லை, விலக்கப்பட்டேன் அப்படிங்கிற காரணத்தை சொல்றாங்க. சரி, என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் வந்து திட்டமிடப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்கேன், பல காலமா வந்து என்னைய பொதுக்கூட்டங்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் என்னை அழைக்கக்கூடாதுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது கட்சியில பயணிச்சு கொண்டிருக்கும் போதே பொதுக்கூட்டங்களுக்கு இவருக்கு அழைப்பு விடாமல் நடத்திருக்கதாகவும் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. அதையும் தாண்டி வந்து திட்டமிட்டு என்னை வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஆடியோவை வெளியிட்டிருக்காங்கன்றதை சொல்றாங்க. இப்போ நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரலாம், ஆடியோ வெளியிட்டது வந்து இன்றைக்கு டிஐஜியாக இருக்கக்கூடிய அன்றைக்கு எஸ்பியாக இருந்த வருண்குமார் அவர்கள் தானே, இது எப்படி நீங்க நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருத்தர் தான் காரணம்னு சொல்றீங்கன்னு கேட்கும்பொழுது அந்த குறிப்பிட்ட நிர்வாகியினுடைய மொபைலில் 1100 ஆடியோக்கள் இருந்ததா சொல்றாங்க. ஆனா என்னுடைய ஆடியோ மட்டும் எப்படி வந்து திட்டமிடப்பட்டு வெளியிடப்பட்டது, எனக்கும் அந்த காவல்துறை அதிகாரிக்கும் இடையே எந்த விதமான முன் விரோதமும் கிடையாது, அப்ப என்னோட ஆடியோ மட்டும் எப்படி வெளியாகும் அப்படிங்கிற கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இதன் மூலமா என்னோட ஆடியோ வெளியானதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, நான் இந்த கட்சியில பயணிக்க கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காகவே இந்த ஆடியோ வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதை நம்ம வந்து ரொம்ப எளிமையா கடந்து போக முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அந்த ஆடியோவில் சீமான் அவர்கள் பிசுறு அப்படின்னு சொல்லி பேசினதுனால தான் காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான பல கூற்றுகளை பலரும் சொல்லி கேட்டிருப்போம். ஆனா இப்ப இவர்களுடைய இந்த பேட்டியை கேட்கும் பொழுது ஆடியோவில் சீமான் அவர்கள் பேசியதனால் வெளியேறவில்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிய வருது. காரணம் என்னன்னா, இப்ப நம்ம கூட அந்த ஆடியோ வரும்போது என்ன நினைச்சோம் அப்படின்னா, இதுல என்னப்பா இருக்கு, கட்சி நிர்வாகிகள் ஏதாவது தவறு பண்ணுவாங்க, அது குறித்து அவர்கள் பேசிப்பாங்க, பொது வெளியில ஒன்றும் அவர் இது மாதிரி பேசலையே, கட்சிக்கு உள்ள பேசிக்கக்கூடிய ஆடியோக்கள் அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கும். நாம கூட இயல்பா பிறர்கிட்ட பேசும்பொழுதோ இல்லை நமக்கு நெருக்கமானவர்கள்ட்ட பேசும்போது அப்படி பேசுறது தானேங்கிற மாதிரி தான் ஒரு பார்வை வந்துச்சு. அப்போ இதற்காகவே இவர்கள் வந்து வெளியே போறாங்கன்னு நினைக்கும் பொழுது இப்போ அவர்கள் பேட்டியின் மூலமா நிச்சயமா சீமான் அவர்கள் பேசியது அது எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு, அதனால நான் வெளியே போனேன் அப்படிங்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறத பகிரங்கமாக சொல்லிட்டாங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அந்த ஆடியோவில் சீமான் அவர்கள் பேசியதுக்கு பின்னாடி வள்ளுவர் கோட்டம் ஆர்ப்பாட்டத்தில் சீமான் அவர்கள் பேசுறாரு, எங்க கட்சிங்கிறது ஒரு குடும்பம் மாதிரி, நாங்க வந்து பிசுறுன்னு சொல்லுவோம், உசுறுன்னு சொல்லுவோம், இதெல்லாம் எங்களுக்கு ஒரே குடும்பம், அதை பத்தி உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்களை வெளிப்படையா பேசியிருந்தாரு.
ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? இது என் கட்சி பிரச்சனை.
அப்போ இதன் மூலமா வந்து என்ன அப்படின்னா, காளியம்மாள் அவர்களை கட்சியில கண்டெயின் பண்ணணும், காளியம்மாள் அவர்களை கட்சியில தக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக சீமான் அவர்கள் பல கட்ட முயற்சிகள் எடுத்தாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. மேலும் சீமான் அவர்கள் நேரடியாக காளியம்மாள் அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் நமக்கு செய்திகள்லாம் வந்தது. அப்படி இருக்கும் பொழுது காளியம்மாள் அவர்களை எப்படியாவது கட்சியில வச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் சீமான் அவர்கள் எடுத்த முயற்சி நமக்கு வந்து தெரிய வருது. அந்த ஆடியோ வெளியானதுக்கு அப்புறமாவே ஒரு சில கூட்டங்கள்ல காளியம்மாள் அவர்களை தங்கையை அழைத்து சீமான் அவர்கள் பேசின விஷயங்கள்லாம் பார்த்திருப்போம். சீமான் அவர்கள் காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகணும் அப்படிங்கிறத விரும்பல அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமா தெரிய வருது. அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுதுதான் கட்சி நிர்வாகிகளிடையே காளியம்மாள் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு முரண்கள் இருந்திருக்கலாமா அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து நம்ம இந்த இடத்துல முன்வைக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா இன்றளவும் அவர் வந்து பிற கட்சியில இணையலை அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. மேலும் காளியம்மாள் அவர்கள் முதல் முறையா சீமான் மீது சில விமர்சனங்களையும் முன் வச்சிருக்காங்க. அந்த பேட்டியிலே வந்து காளியம்மாளிடம் சில கேள்விகள் கேட்கப்படுது. கிட்டத்தட்ட நாம் தமிழருடைய கூடாரம் காலி, நாம் தமிழர் வந்து கதை முடிந்தது அப்படிங்கிற மாதிரி பல செய்திகள்லாம் ஊடகங்கள்ல வரக்கூடிய சூழல்லையும், கோயம்புத்தூர்ல மே 18 இணையெழுச்சி மாநாட்டில் பெருமளவில் வந்து கூட்டம் திரண்டிருக்கு, சீமானுக்கு இன்றளவும் மக்களுடைய ஆதரவு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது அதற்கு காளியம்மாள் அவர்கள் சில விமர்சன பார்வைகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பா கூட்டம் அப்படிங்கிறது எழுச்சி ஆகாது, அது வந்து ஓட்டுகளாக பெரிய அளவில் மாறணும்னு சொல்ல முடியாது. குறிப்பா கட்சியில வந்து பூத் கமிட்டி உறுப்பினர்களோட சேர்க்கை, கிளை கட்டமைப்பு, தேர்தல் நேர பணிகள்ல வந்து தீவிரம் காட்டுறது, வேட்பாளர் தேர்வு, இதெல்லாம் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க. அதெல்லாம் சரிப்படுத்தினா மட்டும்தான் வெற்றி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி காளியம்மாள் அவர்கள் சொன்னாங்க. கூடுதலா அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, கட்சியை வளர்ச்சி அடைய செய்து வெற்றி பெறக்கூடிய கள அரசியல் சீமானுக்கு தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியினரிடையே காளியம்மாள் அவர்கள் மீது ஒரு சிறிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கருத்து அப்படிங்கிறது காளியம்மாள் அவர்கள் இத்தனை மாத காலங்களாக அமைதியாக இருந்துவிட்டு முதல் முறையாக நாம் தமிழருக்கு எதிரான ஒரு கருத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு கருத்தாக அமைஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து பார்த்த உடனே இதற்கான எதிர்வினை அப்படிங்கிறது சாட்டை துரைமுருகன் அவர்கள்கிட்ட இருந்து முதல் கட்டமாக வருது. சாட்டை துரைமுருகன் அவர்கள் கனத்த இதயத்தோடு காத்திருக்கும் கடலம்மாள் அப்படின்னு ஒரு பதிவை ஒன்று வெளியிடுறாங்க. ஸோ சாட்டை துப்பறிவாளன்னு சொல்லிட்டு அவங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விளக்குற மாதிரியான ஒரு பதிவு. கிட்டத்தட்ட தவெக, திமுக, அதிமுக போன்ற 3 கட்சிகளிடமும் வந்து இவர் வந்து பேரம் பேசிட்டு இருக்காங்க. திமுக முயற்சி பண்ணாங்க, ஆனா திமுக நிர்வாகிகள் வந்து ஒத்துக்கல. அதிமுக முயற்சி பண்ணாங்க, அங்கேயுமே எதுவுமே கல்யாண சுந்தரம் அவர்களுக்கே மதிப்பு இல்லை, அதனால இவர்கள் போனாலும் அப்படிதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. தாவேக்கால போலான்னு பார்த்தா ஜான் ஆரோக்கியசாமி வந்து காளியம்மாளை உள்ள சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க இப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை அந்த பதிவில் போட்டிருக்காங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சியினராலேயே ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு பதிவாக தான் இருக்கு. காளியம்மாள் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியே போனாலும் இன்றளவும் அவர்கள் மதிக்கத்தக்க மாதிரி தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு எதிராக தீவிரமான அரசியல் எதுவும் பண்ணல. இந்த சமயத்தில் அவர்கள் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய இந்த பதிவு அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்றுங்கிற மாதிரி தான் அந்த போஸ்டினுடைய கமெண்ட்டுகளில் பதிவுகளாக நம்ம பார்க்க முடிஞ்சது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, காளியம்மாள் அவர்கள் அந்த பேட்டியில சொன்ன மன்னிக்க முடியாத குற்றம் செய்தவர்கள் கட்சியில் இருக்கிறார்கள்னு யாரை குறிப்பிட்டாங்க, அதனுடைய பின்னணி என்ன, அந்த மன்னிக்க முடியாத குற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது இன்னும் பதில் கிடைக்காத கேள்வியாகவே இருக்கிறது. அதற்கு அடுத்தடுத்த பேட்டிகளில் காளியம்மாள் ஏதாச்சும் சொன்னாங்க அப்படின்னாக்கா புரிஞ்சுக்க முடியும் இது என்ன நடக்குது கட்சிக்குள்ள, அப்படி இவர்கள் சொல்ற மாதிரி குற்றம் செய்தவர்கள் உள்ள இருக்காங்களா இல்லை இவர்கள் மீது தவறா அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இந்த கேள்வி வந்து ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி கட்சியிலிருந்து விலகிய நிர்வாகிகளும் நேரடியாக சீமான் மீது விமர்சனங்களை வந்து வைப்பது குறைவு. அதாவது பார்த்தீங்கன்னா, சீமானுக்கும் எங்களுக்கும் இடையில வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் நாங்கள் சொல்றதை தப்பாக வந்து சீமான் அண்ணங்கிட்ட கன்வே பண்ணிடுறாங்க. அதன் மூலமாக எங்களுக்குள்ள சிக்கல் வருது. நாங்கள் சொல்றது சீமானுக்கு தெரிய மாட்டேங்குது, நாங்கள் பண்றது சீமானுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தொடர்ச்சியாக பலரும் பதிவு செய்திருப்பதனால் அந்த வகையில் காளியம்மாள் அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டை நம்ம எடுத்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி பிற கட்சிகளில் வந்து இணையறதுக்கு அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட ஒரு நம்பத்தகுந்த விஷயமா தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பேட்டியிலே அவர்கள் சொன்னது நிச்சயமாக நான் ஒரு அரசியல் கட்சியில் இணைந்து பயணிப்பேன் அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்றாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் எனக்கு எதிராகவே அரசியல் நடப்பதனால் அங்கே இணைந்து பயணிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற கருத்தையும் சொல்றாங்க. ஸோ அவர்கள் எந்த கட்சியில் இணைய போறாங்க அப்படிங்கிறது அது அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவாகத்தான் இருக்கும். எது எப்படியானாலும் காளியம்மாள் அவர்கள் நேரடியாக சீமான் அவர்கள் குறித்து, நாம் தமிழர் கட்சியை குறித்து முதல் முறையாக இப்போதான் ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போன உடனேவே நாம் தமிழர் கட்சியினர் அவர்களை வந்து விமர்சிக்க ஆரம்பிக்கிறது கிடையாது. அவர்கள் இன்னொரு கட்சியில் இணைந்தாலுமே அதை பெரிய அளவில் விமர்சனம் செய்வது கிடையாது. அவர்கள் வேற கட்சியில் இணைந்ததுக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி குறித்து எந்த மாதிரியான கருத்துக்களை பதிவு பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பாக இதற்கு முன்னாடி நம்ம ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இரண்டு பேர் எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் கல்யாண சுந்தரம் அவர்கள், ஒரு பக்கம் ராஜீவ்காந்தி அவர்கள். இவர் அதிமுகவில் இணைந்திருந்தாலும் சீமான் அவர்கள் மீதோ இல்லை நாம் தமிழர் கட்சியின் மீதோ எந்த ஒரு அவதூறு கருத்துக்களையும் பெரிய அளவில் பரப்புனது கிடையாது. இந்த பக்கம் ராஜீவ்காந்தி அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகளை வந்து நான் இத்தனை பேரை கொண்டு சேர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட்டோட வேலை பார்த்துட்டு இருக்காரு. குறிப்பாக சீமான் அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள், ஒருமை இல்லாமல் விழித்து பேசுவதாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக ராஜீவ்காந்தி அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் ராஜீவ்காந்தி அவர்கள் மீது வெறுப்பும் கல்யாண சுந்தரம் அவர்கள் மீது ஒரு கனிவும் வந்து இன்றளவும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் இடத்துல இருக்கு. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த பக்கம் காளியம்மாள் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்றளவுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மரியாதைக்குரிய இடத்துல தான் நாம் தமிழர் கட்சியினர் பார்க்குறாங்க. குறிப்பாக காளியம்மாள் அவர்கள் கட்சியிலேருந்து விலக போறாங்க அப்படிங்கிற செய்தி வரும்போதெல்லாம் பலருமே வந்து ரொம்ப மன வருத்தத்தோட எப்படியாவது காளியம்மாளை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க, அவங்க நமக்கு கண்டிப்பாக கட்சிக்கு முக்கியமான தேவை அவங்க அப்படின்னு சொல்லி சீமானவர்களும் காளியம்மாள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை எடுத்து முயற்சி பண்ணாங்க. அது மாதிரி ஒரு அடிப்படை கடைக்கோடி தொண்டர்களும் காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல முனைப்போடு இருந்தாங்கன்றதை நம்ம பார்க்க முடியும்.
இருந்தாலும் காளியம்மாள் அவர்களுடைய அறிக்கையில சொன்ன மாதிரி சில கால சூழல்கள் காரணமாக விலகியிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டாலும், இப்போ இன்றைக்கு வந்து ஒரு எனக்கு எதிராக ஒரு அரசியல் நடந்துச்சு, அதனால தான் நான் விலகினேன் அப்படின்னு அவர்கள் சொன்னாலும் வெளியே போயிட்டாங்க. இனிமேல் வேற ஒரு இயக்கத்தில் வந்து அவர்கள் சேர்ந்து பயணித்து அரசியல் செய்வதற்கு முழு உரிமை இருக்குது. சீமான் அவர்களும் அதான் சொன்னாங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். காளியம்மாள் அவர்கள் சொன்ன அந்த மன்னிக்க முடியாத குற்றம் செய்தவர்கள் யார் அப்படிங்கிறத அவர்களே இனி அடுத்து வரக்கூடிய பேட்டிகளை சொல்வார்களா, இல்லை அந்த விமர்சனத்திற்கான ஒரு முடிவை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து விளக்கமாக சொல்லி அது ஒரு முடிவுக்கு கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை விவாதிப்போம். நன்றி.